ஹாய் என் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அது என்னங்கிறத பார்க்கலாமா? வாங்க. இதுதான் பருத்தி கொட்டை. இதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா கழுவிக்கோங்க. அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டு எட்டு மணி நேரம் ஊற வைங்க. அது கூட ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி தனியாக அதையும் ஊற வச்சுருங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. நல்லா ஊறிட்டு அப்படிங்கிறத இப்படி பிதுக்கி பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க விதையெல்லாம் வெளியே வரும். அப்படி அமுங்கி வரும். அதுதான் நல்லா ஊறியிருக்குன்னு அர்த்தம். ஒரு மிக்சி ஜாரில் வடிகட்டி அரைச்சி பால் எடுக்கணும். இப்போ எடுத்தாச்சு பால். ஒரு மண் பாத்திரத்தில் அதை ஊற்றி அப்படி கிளறி விட்டுட்டே இருக்கணும். மிக்சி ஜாரில் அந்த ரெண்டு ஸ்பூன் பச்சரிசியும் அரை மூடி தேங்காயும் போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பால் கூட சுக்கு, ஏலக்காய் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு இந்த அரைச்ச தேங்காய் பச்சரிசியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வைங்க, ஏன்னா அப்படி பொங்கி வெளியே கொட்டும். தேவையான அளவு வெல்லம். நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆயிருச்சு பருத்தி பால். ட்ரை பண்ணி பாருங்கள்.